வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கிற நிகழ்ச்சியை நீங்கள் நாளாந்தம் பார்த்து வருகின்றீர்கள். மிக முக்கியமாக இயற்கை வழி வாழ்க்கை முறையிலே இயற்கை வழி விவசாயம் என்பது ஒரு பிரதானமான அங்கமாக இருக்கின்றது. இந்த விவசாயத்தை மேற்கொள்கின்ற போது நாங்கள் பல்வேறுபட்ட, அதாவது இயற்கை வழியிலே விவசாயத்தை மேற்கொள்ளுகின்ற போது பல்வேறுபட்ட படிமுறைகளை கடந்து பல்வேறுபட்ட சவால்களை கடந்து தான் வெற்றி பெற வேண்டியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு நிலத்தை எவ்வாறு நாங்கள் இயற்கை வழி விவசாயத்திலே நிலத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், பண்படுத்த வேண்டும், அந்த நிலத்துக்கு உரிய சேர்மானங்களை எவையவற்றை நாங்கள் நிலத்தோடு சேர்ப்பது சிறந்தது, எவையவற்றை நிலத்தோடு சேர்ப்பது தீமையானது என்கின்ற விடயங்கள் இங்கே கூறப்பட்டு வருகின்றன. இதிலே மிக முக்கியமாக இந்த பிளாஸ்டிக்கும் பொலித்தீனும் இன்று இயற்கை வழி வாழ்க்கை முறைக்கு மிக பிரதானமான ஒரு சவாலாக இருந்து வருகின்ற விடயம். ரசாயன வளமாக்கிகள் சரி அல்லது ரசாயன கிருமி நாசினிகள் சரி எங்களுடைய இயற்கை வழி விவசாயத்திலே ஒரு பெரும் தீங்கு, பயன்படுத்தக்கூடாத மிக தீங்குகளை விளைவிக்கின்ற அவற்றிலிருந்து விடுபட்டு நாங்கள் ஒரு இயற்கை வாழ்க்கை முறைக்கு இயற்கையான சேதன உள்ளீடுகளை பயன்படுத்தி விவசாயம் செய்கின்ற முறை பற்றி நோக்கு கதைத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அடுத்த சவால் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பொலித்தீன்களும் பிளாஸ்டிக்கும் எங்களுக்கு இந்த இயற்கை வழி வாழ்க்கை முறைக்கு அல்லது இயற்கை வழி விவசாயத்திற்கு இயற்கை வழியிலே உருவாக்கப்பட்ட உணவுகளை பெற்றுக்கொள்வதற்கு சவாலான ஒன்றாக இருக்கிறது. இயற்கை உணவுகளை நாங்கள் உண்பதற்கு ஒரு சவாலான ஒன்றாக இருக்கின்றது. இந்த பிளாஸ்டிக் பொலித்தீன் பற்றி உண்மையில் உலகமெல்லாம் பேசப்படுகின்றது, பல்வேறுபட்ட கோணங்களிலும் இது நோக்கப்படுகின்றது. நானும் இந்த இயற்கை வழி விவசாயத்தோடு இயற்கை வழி உணவுகளை நாங்கள் உண்பதற்கு இது எவ்வாறான வகையிலே சவாலாக இருக்கின்றது, எங்களுடைய இயற்கை வழி விவசாய முறையிலே எவ்வாறாக சவாலாக இருக்கின்றது என்கின்ற விடயங்களை கடந்த நிகழ்ச்சிகளிலே நான் உங்களுக்கு கூறியிருந்தேன். இதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் இந்த இடத்திலே திட்ட தெளிவாக தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. என்று சொன்னால், இந்த பொலித்தீன்கள் உக்குவதில்லை, பிளாஸ்டிக் உக்குவதில்லை என்று நாங்கள் பேசிக்கொள்கின்றோம். உண்மை அதுதான். என்னென்று சொன்னால், பிளாஸ்டிக் நீங்கள் பொலித்தீன்களை நிலத்திலே அல்லது உங்களுடைய சுற்றாடலிலே போடுகின்ற போது அல்ல பொலித்தீன்களை பிளாஸ்டிக்குகளை போடுகின்ற போது அவை சிதைவடைகின்ற நிலைமையை நீங்கள் காணுவீங்கள். இருக்கின்ற அளவை விட குறைவடைந்து செல்கின்ற நிலைமையை காணுவீங்கள். அவனுடைய அளவு குறைவடைந்து. ஆனால் அவை அங்கே என்ன நடக்கின்றது என்றால் சிறு சிறு துகள்களாக மாறுகின்றன. அதாவது வந்து நுண் துகள்களாக, கண்ணுக்கே தெரியாத, காற்றிலே கலக்கின்ற, நீரிலே கலக்கின்ற, நிலத்திலே கலக்கின்ற துகள்களாக மாறுகின்றன. இவ்வாறு மாறுகின்ற போதுதான் அவை இன்னும் பெரும் தீங்கான விடயமாக மாறுகின்றது. இன்று உலகம் எதிர்நோக்குகின்ற மிக பெரும் சவாலாக கூட இது இருக்கின்றது. இந்த பொலித்தீன்களும் பிளாஸ்டிக்கும் நுண்துகள்களாக மாறி எங்களுக்கு ஏற்படுத்துகின்ற தீமைகள் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய சுற்றாடலிலே நிலத்திலே இவற்றை வீசுகின்ற போது அவை நிலத்தோடு மட்டும் நின்று விடுவதில்லை, நிலத்தோடும் கலக்கின்றன, நீரோடும் கலக்கின்றன, வளியோடும் கலக்கின்றன. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உள்ளெடுக்கின்ற மூன்று மிக முக்கியமான விடயங்கள் இவைதான். ஒன்று, நீரை அருந்துகின்றோம், சுவாசிப்பதனூடாக காற்றை உள்ளெடுக்கின்றோம், உணவை உண்கின்றோம். இந்த மூன்றிலும் இந்த பிளாஸ்டிக்கினுடையதும் இந்த பொலித்தீன்களுடையதுமான துகள்கள் கலந்து விடுகின்றன. எனவே நாளாந்தன் நாங்கள் இவற்றைத்தான் நுகர்ந்து கொண்டிருக்கின்றோம். எவ்வாறு எங்களுக்கு இரசாயன வளமாக்கிகள், இரசாயன கிருமிநாசினிகள் போன்றவை தீங்காக இருந்ததோ அதே போன்ற ஒரு பெரும் தீங்கினை, பெரும் பிரச்சனையை இவை ஏற்படுத்தி வருகின்றன. எனவே இயற்கை வழி விவசாயத்துக்கு என்ன நடக்கின்றது என்கின்ற விடயத்தை நான் கூறினேன். இங்கே நாங்கள் சில வேளை நினைக்கலாம், உக்குகின்ற பொலித்தீன், உக்குகின்ற பிளாஸ்டிக் என்றெல்லாம் பேசிக்கொள்கின்றார்கள். அவையெல்லாம் உக்குவதில்லை. அவையெல்லாம் அவை வந்து துகள் துகளாக மாறி நுண் துகளாக எங்களுடைய நிலத்திலும் எங்களுடைய நீரிலும் எங்களுடைய வழியிலும் கலக்கின்றன. இந்த கலக்கின்றவை எவ்வாறு எங்கள் உடலை வந்து சேருகின்றன? நாங்கள் தான் அதனை பயன்படுத்துகின்றோம், நாங்கள் தான் அவற்றை எங்களுடைய சுற்றாடலை வீசி எறிகின்றோம், நாங்கள் தான் அவையெல்லாம் இங்கே சுற்றாடலை அதிகரிப்புக்கு காரணமாக இருக்கின்றோம். அவை மீண்டும் எவ்வாறு எங்கள் உடலை வந்து சேருகின்றன என்பது இந்த இயற்கை வழி விவசாயத்திலே நீங்கள் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பான விடயங்களை அறிவதற்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.